1. முளை கட்டிய ராகி. Sprouting is key. சிறுதானியங்களை 6 முதல் 8 மணி நேரம் ஊற வைத்து அப்புறம் துணியில் கட்டி முளை கட்டுங்க. உதாரணமா முளை கட்டிய கேழ்வரகு மாவுல கஞ்சி செஞ்சு குடிக்கலாம். முளை கட்டுறப்போ அதுல இருக்கிற சத்துக்கள் இன்னும் அதிகமாகும். ஜீரணமும் ரொம்ப எளிதாகும். 2. புளிக்க வைத்து சாப்பிடுங்க. ஃபர்மெண்டேஷன். சிறுதானிய மாவை நீர் சேர்த்து ராத்திரி முழுக்க புளிக்க வைங்க. குதிரைவாலி தோசை மாவும் மாதிரி. புளிக்க வைக்கிறப்போ அதுல இருக்கிற கடினமான சத்துக்கள் உடைக்கப்படுது. மேலும் குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது செய்யற ப்ரோபயோட்டிக் சத்துக்களும் உருவாகுது. 3. குழைய வேக வைத்த கஞ்சி அல்லது கூழு. சிறுதானியங்களை சாதம் போல சமைக்காமல் அதிக தண்ணீர் சேர்த்து கஞ்சி போல குடிக்க பழகுங்க. இல்லனா நல்லா குழைய வேக வைத்து தயிர் சேர்த்து சாப்பிடுங்க. இது உங்க இரைப்பைக்கு எந்த சுமையையும் கொடுக்காமல் சத்துக்களை மட்டும் அள்ளி கொடுக்கும். காலையில தினை கஞ்சி குடிக்கிறது ஒரு பெஸ்ட் உதாரணம். பாத்தீங்களா, உங்களோட ஆரோக்கியத்தோட ரிமோட் கண்ட்ரோல் உங்க சமையலறையில தான் இருக்கு. இந்த 6 சிறுதானியங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச 2-3 வகைகளை இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. உங்க இதயத்தோட ஆரோக்கியத்துல பெரிய முன்னேற்றம் தெரியும். இதயத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்கிற மத்த பாவங்களுக்கும் இந்த சிறுதானியங்கள் நல்லதுதான் செய்யும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆனா ஒரு விஷயம், நீங்க ஏற்கனவே ஸ்டென்ட் வச்சிருந்தாலோ அல்லது மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த உணவுகளை உங்க டயட்ல சேர்க்கறதுக்கு முன்னாடி உங்க மருத்துவர் அல்லது டயட்டீஷியன் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க மறக்காதீங்க. இந்த ஆரோக்கிய டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. இருதய நோய் பிரச்சனை உள்ளவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. அடுத்த ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.